வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. ஏப்ரல் மாத புக்கிங்கில் ஏற்கனவே வந்து ஆர்ஜித சேவா லக்கி டிப்லாம் பார்த்துருக்காங்க. இப்போ லக்கி டிப்பு இப்போ வந்து ஆல்ரெடி ப்ராசஸில் போயிட்டுருக்கு. அதுக்கடுத்தது இருபத்தி மூணாம் தேதி அங்க பிரதட்சணம், V I P break darshan, senior citizen, physically challenge person இவர்களுக்கான கோட்டா ஒரே நாளில் ஓப்பன் ஆகுதுங்க. வழக்கம் போல தான் அது. வழக்கமாக எல்லா மாதமும் இருபத்தி மூணாம் தேதி தான் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி தான் இந்த மாதம் ஓப்பன் ஆகுது. இந்த சேவைகளை பற்றின தகவல்லாம் இதில் சொல்கிறேன். தேவை உள்ளவங்க இதை பார்த்துங்க. அங்க பிரதட்சணம் இருபத்தி மூணாம் தேதி காலைல பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. பதினோரு மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன், பத்தாயிரம் டொனேஷன் பண்ணிவிட்டு அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்குறது பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. மத்தியானம் மூணு மணிக்கு senior citizen, physically challenge person இவர்களுக்கான கோட்டா ஓப்பன் ஆகுதுங்க. இதில் அங்க பிரதட்சணம் பாருங்கள், காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. ரெண்டு மூணு விஷயம் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல்ல இது வந்து ஆன்லைனில் மட்டும்தாங்க, இது ஆஃப்லைனில் கிடையாது. நேரடியாக போய் எடுக்கவே முடியாது. அதனால் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். அதுமாதிரி வெள்ளிக்கிழமையில் கிடையாது, மற்ற எல்லா நாட்களும் உண்டு, வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது. மூணாவது விஷயம், இது வந்து இலவச டிக்கெட். இது வந்து க பணம் கட்டுற வேலை கிடையாதுங்க. இது வந்து இலவச டிக்கெட். இது மூணு விஷயம் தான் இதில் முக்கியமானது பார்க்கப்படுது. இதில் அங்க பிரதட்சணம் பாருங்கள், எல்லா நிறைய பேருக்கு இது வேண்டுதலே இருக்கும். பெருமாள் கோயிலில் போய் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேண்டுதலாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சேவைகளை நம்மளும் கலந்துக்கணும், எல்லா சேவைகளும் கலந்துக்கிற மாதிரி இந்த அங்க பிரதட்சணத்தில் நம்ம ஒருத்தர் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். விடிய காலையில் போய் பெருமாளை ஓரளவு கூட்டம் இல்லாமல் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுவாங்க. அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஈரத்துணியோட போய் குளிச்சுட்டு அங்கே போய் பண்ணணும், அது நம்மளால் முடியுமா எல்லாம் யோசனை பண்ணிட்டு பேசாமல் இருப்பாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பண்ணுறது. மற்றபடி நார்மலாக இருக்கவங்க எல்லாருமே பண்ணலாம். இந்த பெருமாள் கோயிலில், வெங்கடாஜலபதி பெருமாள் கோயிலில் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன இடம் மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டாவது கோபுர வாசல் தாண்டி உள்ளே போனோம்னா வந்து சாமி பத்திர வெளியில் வரோம் பாருங்க, அந்த இடத்துலேருந்து நம்மளை அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லுவாங்க. அதுலேருந்து ஆரம்பித்து சுற்றி அப்படியே உருண்டு வர வேண்டியதாங்க. சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணிகிட்டே வந்தோம்னா திரும்ப வந்து ஸ்ரீவாரி உண்டியல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நிப்பாட்டிடுவாங்க. ஸ்ரீவாரி உண்டியலேருந்து ஏஞ்சி தான் வர்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ரவுண்டு கிட்டத்தட்ட வரும். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தான் நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே ஏறுற மாதிரி கொஞ்சம் ஸ்டெப்லாம் ஹைட்டாக ஹைட்டாக வச்சுருப்பாங்க. அதனால் அதெல்லாம் பண்ண முடியாது. அது வரைக்கும் தான் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கே நமக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. இது ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றம்பது பேர் வரைக்கும் பண்ணுறாங்க. இதில் ஆன்லைனில் தான் புக் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது பேர். ஆண் பெண்ணு பாகுபாடுலாம் எதுவும் கிடையாதுங்க, எல்லோரும் பண்ணலாம். இதில் முதல்ல பண்ணுற எழுநூற்றம்பது பேர் இதில் புக்கிங் பண்ணுவாங்க. இது புக்கிங் வந்து free payment, free free darshan அப்படிங்கிறதுனால இது வந்து புக்கிங் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்க. அது பேமெண்ட் ஆப்ஷன் இருந்தால் தான் கொஞ்சம் லேட் ஆகும். பேமெண்ட் ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கும்போது இது எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணுவோம், டேட்டை கிளிக் பண்ணுவோம். அடுத்தது எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்கும். ஒரு ஆளாக ரெண்டு பேர் கேட்கும். ஏன்னா மேக்ஸிமம் ரெண்டு பேர் வரைக்கும் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது நேரடியாக அவங்க அட்ரஸ் காலத்துக்கு போவோம். அட்ரஸ் காலம் போனோம்னா கன்ஃபார்ம்னு கொடுத்தீங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சுங்க, வந்துடும், உடனே வந்துடும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்து அடுத்தது கன்ஃபார்ம் கொடுத்தா உடனே வந்துடும். அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அது நீங்கள் ஷார்ப்பாக பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறதுல தான் முக்கியமான விஷயமா இருக்கும். கரெக்டாக பத்து மணிக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்டுக்குள்ளே அது ஓப்பன் ஆகிடும். இல்லை அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் ஆனாலும் கூட தவறு இல்லாமல் பண்ணுங்கள். ரெண்டு பேர் பண்ணால் கூட, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுனா கூட அது பண்ணலாம். டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது எவ்வளோ நபர்கள், ஒரு ஆளாக ரெண்டு ரெண்டு ஆளாங்கிறத போடுங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய ப பில்கிரம் டீட்டெயில்ஸ் கொடுங்க. அட்ரஸ் காலத்தில் அவங்க என்னென்னலாம் ஸ்டார் மார்க் கொடுத்துருக்காங்களோ, கம்பல்சரியாக கேட்குறாங்களோ அதை மட்டும் கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உடனே புக் ஆகிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தி தரக்கூடிய அற்புதமான சேவைங்க இந்த அங்க பிரதட்சணம். நான் ஒரு ரெண்டு மூணு தடவை இதை பண்ணியிருக்கேன். நைட்டு ஒரு மணி இல்லைன்னா ஒன்றரை மணிக்கெல்லாம் அந்த முந்நூறுரூவா டிக்கெட் கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வர சொல்லுவாங்க. ஏடிசி சர்க்கிள்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகணும். இது நார்மலாக அவங்களோட கண்டிஷன் என்னென்னா, குளிச்சுட்டு ஈர துணியோட வரணுங்கிறதாங்க அவங்களோட கண்டிஷன். இப்போ நிறைய பேர் அதை மாதிரி போகாமல் நேரடியாக குளிக்காமலும் போகிறாங்க. அப்படி போனால் கூட இப்போல்லாம் கண்டுக்கிறது இல்லை. முன்னெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. திருப்பிலாம் அனுப்பிச்சிடுவாங்க, போய் குளிச்சுட்டு வாங்க திருப்பிலாம் அனுப்பிச்சிடுவாங்க. பட் இப்போ சமீப காலமாக அதை ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கல. அது எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணல, இப்போ திரும்பவும் அதை ஃபாலோ பண்ணுவாங்களாங்கிறலாம் தெரியலைங்க. நார்மலாக இதனோட கண்டிஷன் என்னென்னா, குளிச்சுட்டு ஈரத்துணியோட போகணுங்கிறதாங்க. இதுக்காகவே என்ன செய்கிறாங்கன்னா, கோயில் வாசலில் சாமி பார்த்துட்டு வெளியில் வர்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேர் ஏற்றப்பல புஷ்கரணி இருக்கும். அந்த புஷ்கரணியில் அதுக்கு நேராக கேட்டு ஒன்று நைட்டில் திறந்து வச்சுருப்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த கேட்டு திறந்துருக்கும். அங்கே ஒரு செக்யூரிட்டி இருப்பார். நம்ம அங்கே பிரச்சனை பண்ண போகிறதா இருந்தால் அந்த டிக்கெட் அவர்கிட்ட காமிச்சோம்னா அந்த கதவை திறந்து விடுவார். உள்ளே போய் புஷ்கரணியில் நம்ம குளிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி அவங்களே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்காகன்னா குளிச்சு ஈரத்தினோட வரணுங்கிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதனால் இந்த மாதிரி வேண்டுதல் நீங்கள் பண்ணீங்கன்னா, அங்கே பிரச்சனை பண்ண போகிறோம் அப்படின்னு டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். குளிச்சுட்டு ஈரத்துணியோட நம்ம நேராக போயிட்டு மறுபடியும் ஒரு ஒன்றரை மணிக்கு நம்ம போனால் கூட போதுங்க. ஏன்னா ரெண்டரை மணி வரைக்கும் நம்ம அந்த வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்றில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா திறந்து விடுவாங்க. அப்புறம் நம்ம கியூ கோபுர வாசலில் கியூ லைனுக்கு போயிட்டு கோபுர வாசலுக்கு மூணு மணிக்கு போய் சேரலாம். கரெக்டாக மூணு மணிக்கு சுப்பிரபாத பாராயணம் ஆரம்பிக்கும். ஆரம்பித்த உடனே முதல்ல பெண்களை திறந்து விடுவாங்க. பெண்கள்லாம் போய் அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க. ஒரு பாதி தூரம் போன பிறகு அதுக்கப்புறம் ஆண்களை திறந்து விடுவாங்க. ஆண்களும் போய் வரிசையாக பண்ணலாங்க. எல்லாரும் சுற்றி வரதுக்கு அதிகபட்சமாக இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளார எழுநூற்றம்பது பேர் சுற்றி வந்துடலாம். அவ்வளோதாங்க டைம் ஆகும். அது முடிஞ்ச உடனே அதுக்கு நம்ம பாதி தூரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுப்பிரபாத பாராயணமும் முடிஞ்சிடும். சுப்பிரபாத பாராயணம் பாடிட்டே இருக்கும்பொழுது நம்ம அதில் சைடில் அங்கே பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயமா இருக்குங்க. சுப்பிரபாத பக்தர்கள்லாம் வெளியில் வந்த பிறகு மறுபடியும் அந்த அங்க பிரச்சனை பண்ணுற பக்தர்கள்லாம் உள்ளே அனுப்புவாங்க. போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாங்க. அதிகபட்சமாக நாலு மணிக்குள்ள வெளியில் வரலாம். ஒன்றரை மணிக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு மூணே முக்கால் இல்லைன்னா நாலு மணிக்கு வெளியில் வரலாம். இதுக்கு ஒரு லட்டு பிரசாதம் இலவசமாக கிடைக்கும். வாங்கிட்டு இந்த சேவையை முடிச்சுக்கலாங்க. இந்த அங்க பிரச்சனை இப்படி தான் பண்ண முடியும். இது வந்து நேரடியாக பண்ணவே முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். வெள்ளிக்கிழமைகளில் கிடையாது. இது ஒரு இலவச தரிசனம். இதுக்கு வந்து நீங்கள் பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட அழைச்சிட்டு போகலாம். அவங்க வந்து குளிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க அங்க பிரச்சனை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சாலும் பண்ணலாம், இல்லை கூடவே வரலாம். அதனால் அந்த மாதிரி கட்டுப்பாடுலாம் கிடையாதுங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பனியன் கூட போட முடியாது. வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருக்கணும். உள்ள கோபுர வாசல் வரைக்கும் நீங்கள் பனியன் போட்டு போனால் கூட அதுக்கப்புறம் கரெக்டாக சொல்லுவாங்க, வெறும் உடம்போட தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வேஷ்டி மட்டும் தான் நீங்கள் கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க.
அதுக்கு அடுத்தது காலையில் பதினோரு மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன் இது ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து ஏப்ரல் மாதத்துக்கான கோட்டா. இது இப்போ நீங்கள் மார்ச் மாதத்துக்கு கூட இப்போ அவைலபிலிட்டி இருக்கும், அது எப்போதுமே இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இப்போ ஏப்ரல் மாதத்துக்கான கோட்டா இப்போ ஓப்பன் ஆகுதுங்க. அக்காமடேஷன் ப்ளஸ் தர்ஷன் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே நாளில் ஓப்பன் ஆகும். இது வந்து சுவாமிக்கு பத்தாயிரம் ரூபா டொனேஷன் பண்ணணுங்க ஒரு ஆளுக்கு. இப்போ நம்ம ஒரு நீங்கள் தரிசனம் பார்க்க போகிறீங்க விஐபி பிரேக் தர்ஷனம்னா நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களோட டீட்டெயில் அதில் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. மினிமம் அமௌண்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் டொனேஷன் பண்ணிங்கன்னா என்ன ப்ரிவிலேஜ்னு அதில் காட்டுவாங்க. ஒரு ஆள் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு காட்டுவாங்க. விஐபி பிரேக் தரிசனம் மூலமாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. நீங்கள் பத்தாயிரம் பணம் கட்டிட்டீங்கன்னா அதோட அந்த சேவை முடிஞ்சிருங்க. நீங்கள் பணம் கட்டிடுறீங்க, கோயிலுக்கு நன்கொடை அளிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட புக்கிங் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டில் விஐபி பிரேக் தர்ஷனுக்கு பணம் கட்டின மாதிரி ரிசிப்ட் இருக்கும். அதில் உங்களுக்கு புக் தர்ஷன் ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக அதில் புக் பண்ண முடியுங்க. நீங்கள் இப்போ கூட பணம் கட்டலாம். நீங்கள் இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு தரிசனத்துக்கு இருபத்தி மூணாந்தேதி காலைல பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் ஆகுது. இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள், உங்களுக்கு பண்டிகை நாட்கள் இல்லை உங்களுக்கு ஒரு விசேஷ நாட்கள், உங்கள் வீட்டில் முக்கியமானவங்க யாராவது ஒரு நாள், ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது, பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த மாதிரி ஏதாவது வருது, அதுக்காக நான் வந்து கோயிலுக்கு பணம் கட்டணும், நன்கொடை அளிக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ கூட யார் தரிசனம் பார்க்க போகிறாங்களோ அவங்க பேரில் நீங்கள் பணம் கட்டலாம். பத்தாயிரம் டொனேஷன் பண்ணிவிட்டு நிப்பாட்டிடலாம். அதோட அந்த ரிசிப்ட் அதிலே இருக்கும். என்றைக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் தரிசனத்துக்கு புக் பண்ண முடியும். விர்ச்சுவல் சேவா மாதிரி தாங்க இதுவும். அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் தரிசனத்துக்கு புக் பண்ணலாம். நீங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு புக்கிங் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் ஏப்ரல் மாதம் போகிறதா இருந்தால் அப்போ நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம். இல்லை நான் ஏப்ரலில் போகல, மே ஜூனில் போக போகிறேன்னா அப்போ எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஏப்ரலில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏற்கனவே பணம் கட்டிடுறீங்க, ஏப்ரலில் ஓப்பன் ஆக போகுதுன்னா காலையில் பதினோரு மணிக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட புக்கிங் லிஸ்ட்டை போய் பாருங்கள். புக்கிங் லிஸ்ட்டில் அதில் ஒரு ரிசிப்ட் இருக்கும். அதில் புக் தர்ஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நேரடி ஏப்ரல் மாதத்தை எல்லா டேட்டும் ஓப்பன் ஆகும். அதில் பாருங்கள், மார்ச் மாதம் கூட அவைலபிலிட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் மாதம் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு ஐநூறுரூவா பணம் கட்டணுங்க. அதுக்கு இது வந்து பத்தாயிரங்கிறது டொனேஷன் மட்டும்தான். அப்புறம் தரிசனத்துக்கு நீங்கள் தனியாக நீங்கள் ஐநூறுரூவா பணம் கட்டணும். அக்காமடேஷன் வேணும்னா தனியாக அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகும், அதிலே ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அக்காமடேஷன் எடுத்துக்கலாம். அதுக்கு தனியாக பணம் கட்டிட்டு எடுத்துக்கணும். அந்த மாதிரி தாங்க இது. இதோட விஐபி பிரேக் தர்ஷன்னா சாதாரண பக்தர்கள் வந்து தரிசனம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பிரேக் பண்ணிவிட்டு விஐபிக்கள்லாம் தரிசனம் பண்ண விடுறதுக்கு பேர் தான் விஐபி பிரேக் தர்ஷன்னு பேருங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற பேரில் தான் இதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. இதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிரேக் தர்ஷனில் சாதாரணமாக நம்ம சாமி கும்பிட்டு வர்றது பார்த்திங்கன்னா அந்த கருடாழ்வார் மண்டபம், ஜெயன் விஜயன்லாம் இருப்பாங்க. அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு திரும்ப வந்துடுவோம். அதுதான் நம்ம வழக்கமாக சாமி கும்பிட்ற இடம். அதோட லெஃப்ட்டு திருப்பி விட்ருவாங்க, வெளியில் வந்துடுவோம். ஆனால் இந்த விஐபி பிரேக் தர்ஷனில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஒம்பது வரைக்கும் போகும்பொழுது பொது பக்தர்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இவங்களை மட்டும்தான் விடுவாங்க. அந்த மாதிரி விடும்பொழுது பேட்ச் பேட்சாக விடுவாங்க. பத்து பேர் இருபது பேர்னு பேட்ச் பேட்சாக விடுவாங்க. அந்த மாதிரி விடும்பொழுது அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கு அடுத்து உள்ளே போகலாங்க. நம்ம அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்தபன திருமண்டபம்னு இருக்கும். அதுக்கடுத்து ராமர் மேடைன்னு இருக்கும். அதுக்கு கடைசியில் சயன மண்டபம்னு இருக்கும். அது வரைக்கும் உள்ளே போயிட்டு அந்த பெருமாளை வந்து மிக மிக அருகில் போய் பார்க்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல போய் பெருமாளுக்கு முன்னாடி போய் நின்று அங்கே அப்போ வந்த பக்தர் எல்லாரும் நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல பெருமாளுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அங்கேயே நமக்கு ஜடாயு தீர்த்தம் இதெல்லாம் கிடைக்கும். வாங்கிட்டு வெளில வரலாங்க. ரொம்ப ஒரு அருமையான சேவை. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. பத்தாயிரரூவா சாமிக்கு டொனேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு தனியாக ஒரு ஐநூறுரூவா டிக்கெட் எடுக்கணும். அக்காமடேஷன் வேணும்னா தனியாக எடுத்துக்கணும். இது தனியாக கோட்டா ஓப்பன் ஆகுது. ரொம்ப அருமையான சேவை. பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கறதுக்கு, அதுவும் தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக பார்க்கறதுக்கான சேவை இது. இருபத்தி மூணாம் தேதி காலைல பதினொரு மணிக்கு இந்த சேவை ஓப்பன் ஆகுதுங்க. இப்போயே கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பணம் கட்டலாம். அதுமாரி இது ஏப்ரல் மாதத்துக்கான ஓப்பன் கோட்டா மட்டும்தான் பதினொன்றாந்தேதி ஓப்பன் ஆகுது. மார்ச் மாதத்துக்கெல்லாம் இப்போயே கூட அவைலபிள் இருக்குங்க. அதுக்கடுத்தது மத்தியானம் மூணு மணிக்கு முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா ஓப்பன் ஆகுதுங்க. எல்லாருக்குமே இலவச டிக்கெட்டு. எல்லா நாட்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ அங்க பிரச்சனை மாதிரி வெள்ளிக்கிழமையில கிடையாது. பட் இந்த தரிசனம் பார்த்தீங்கன்னா வார நாட்கள் ஏழு நாட்களும் உண்டு. மாதம் பூரா உண்டுங்க. அது முக்கியமான ஏதாவது பெரிய மிகப்பெரிய பண்டிகைகள் இருந்ததுன்னா அப்போ வந்து அவங்க கேன்சல் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லா நாட்களும் உண்டு. மத்தியானம் ரெண்டரை மணிக்கு வந்து தரிசனம் பண்ணுறது டைம். அது ரெண்டரைலேருந்து மூன்றரை தான் இதுக்கான தரிசன டைம். பன்னெண்டு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. கோயிலுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா தெற்கு மட வளாகம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் அந்த சுபதமணி என்ட்ரி இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமலை நம்பியின் சன்னதி இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷெட்டாக மூணு ஷெட்டு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல தாங்க இதுக்கு ரிப்போர்ட்டிங் டைம். இந்த மடவிழா வழியாக நடந்து போய் கூட அந்த இடத்துக்கு சேரலாம். இல்லை நடக்க முடியல அப்படின்னா ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பேட்டரி கார் வச்சுட்டு அங்கே அழைச்சி பண்ணி கூட சொல்லலாம். இல்லை கார் இருந்ததுன்னா அதுக்கு பேக் சைடே வரலாங்க. அதை பற்றின தகவல்லாம் சொல்கிறேன். இப்போ இந்த சேவையை பற்றி இதில் பார்க்கலாம். ரெண்டு விதமான விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து வயதானவர்கள், அதாவது அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருந்தால் தாங்க இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அது கம்ப்யூட்டரில் அப்படி தான் அக்செப்ட் பண்ணும். வயதானவர்களுக்கான லிமிட் வந்து அறுபத்தி அஞ்சு வயசு. அறுபத்தஞ்சு நடக்குது, அறுபத்தி நாலு நடக்குதுன்னா கூட சமயத்தில் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. அறுபத்தஞ்சு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும் அப்படிங்கிறதாங்க இதோட ரூல்ஸு. அதுக்கு மேலே உள்ளவங்க தாராளமாக இதில் பங்கு பெற முடியும். அதுக்கடுத்தது மாற்றுத்திறனாளிகள் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து கவர்மெண்ட் கொடுத்து சர்டிஃபிகேட் இருக்கணும். அதாவது ஹேண்டிகேப்டு அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அதன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அதை வச்சுட்டு இந்த சேவையில் கலந்துக்க முடியும். மூணாவது மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க, ஒரு குறிப்பிட்ட நோயாளிகள் சொல்கிறாங்க, ஏழு விதமான நோய்கள் சொல்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட ஏழு விதமான நோய்களுக்கு உள்ளவங்கக்கான கோட்டா. மூணு கோட்டாவுமே இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இதில் முதியோர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி வயசுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை வந்து அவங்க கூட ஒருத்தர் உதவிக்கு ஒருத்தவங்க அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த சேவை ஓப்பன் ஆகும்போது அந்த குறிப்பிட்ட நாளில் கரெக்டாக மூணு மணிக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண சொல்லும். மூணு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் சீனியர் சிட்டிசன், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, அப்புறம் மெடிக்கல் இஷ்யூஸ்னு மூணு காட்டும். அதில் நீங்கள் எதுன்னு நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து குறிப்பிட்ட டேட்டை காட்டும். அதில் நீங்கள் டேட்டை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட ஸ்பௌஸ் வராங்களான்னு கேட்கும். அதாவது உங்களை துணைக்கு ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போகலாம். அவங்க அதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவங்க துணைவியார் தான் அழைச்சிட்டு போகணுங்கிறது தான் ஸ்பௌஸ்ன்னு போட்டிருக்காங்க. நார்மலாக வந்து அவங்க கூட உள்ள ரத்த சம்பந்தம் உள்ளவங்களை கூட அழைச்சிட்டு போனாலும் அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஒரு ஐம்பது வயசு இருக்கணுங்க. அந்த ரேஞ்சில் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. ரொம்ப யங்ஸ்டர்லாம் அழைச்சிட்டு போனவங்க கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஐம்பது வயசு இருக்கணும். நீங்கள் வந்து கூட யாராவது அழைச்சிட்டு போகிற பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதை ஆமான்னு கிளிக் பண்ணிவிட்டு கடைசியில் இந்த உங்களோட பில்கிரிம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கும்பொழுது அவங்க கூட வர்றவங்களோட டீட்டெயில்ஸும் கொடுக்கணுங்க.
அவங்க யார் கூட வராங்களோ அவங்களோட பேர் அப்பயே நீங்கள் கொடுக்கணும். கடைசியில் நீங்கள் போகும்போது அழைச்சிட்டு போகலாம் கிடையாது. யார் அழைச்சிட்டு போகிறீங்களோ அப்பயே நீங்கள் அதுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை நான் யாரையும் அழைச்சிட்டு போகல, நானும் என் ஒய்ஃப் மட்டும் தான் போகிறேன்னா நீங்கள் ஒய்ஃப் பேரை கூட கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ பார்த்துட்டு வரலாம். இப்போ உங்களுக்கு மட்டும் தான் அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கூட அழைச்சிட்டு போகலாம். இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கு அறுபத்தஞ்சு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போகலாம். தனித்தனியாக புக் பண்ணணும். உங்களுக்கு ஒரு புக்கிங், அவங்களுக்கு ஒரு புக்கிங், அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் கூட அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உபயோக வேணுங்கிறவங்க அந்த மாதிரி உபயோகப்படுத்திங்க. இதில் வந்து என்னென்னா நீங்கள் வந்து கடைசியில் இந்த அப்லோட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து உங்களுடைய ஆதார் கார்டை அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். யார் மெயின் பில்கிரிமோ, யார் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்களோ அவங்களோட க அவங்களுடைய ஆதார் கார்டு வந்து நீங்கள் அப்லோடு பண்ணணும். விசிட்டிங் கார்டு சைஸுக்கு உங்கள் ஆதார் கார்டை ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த சைஸுக்கு நீங்கள் அதை அப்லோடு பண்ணிங்கன்னா உடனே அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக புக் ஆகிடும். அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தாங்க இது புக்கிங் டைம் இதுக்கு. ஏன்னா இதுவும் பேமெண்ட் ஆப்ஷன் கிடையாது. அந்த கரெக்டாக நீங்கள் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகிறதும் அதுக்கப்புறம் தவறு இல்லாமல் நீங்கள் கரெக்டாக பண்ணுறது தாங்க முக்கியம். அதுமாதிரி பண்ணிங்கன்னா தாராளமாக புக் பண்ண முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், கூட ஒருத்தர் துணைக்கு அழைச்சிட்டு போகிறது. இதில் இந்த சீனியர் சிட்டிசன் மட்டும் இல்லைங்க, மற்ற ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், அதுக்கப்புறம் அந்த மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க எல்லாருமே கூட ஒருத்தவங்களும் துணைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. தகுதி இருக்கவங்க இதை புக் பண்ணிக்கிட்டு சாமி தரிசனம் பார்க்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டரை மணிக்கு இது ஓப்பன் பண்ணும்பொழுது மற்ற பொது பக்தர்கள்லாம் நிப்பாட்டிடுவாங்க. வழக்கம் போல் தான் விஐபி பிரேக் தரிசனம் மாதிரி இது என்ன செய்வாங்கன்னா பொது பக்தர்கள்லாம் நிப்பாட்டிடுவாங்க. இவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. தள்ளு முள்ளு இல்லாமல் நிதானமாக போகலாம். அந்த குறிப்பிட்ட அந்த மண்டபத்துலேருந்து நீங்கள் கோயில் வளாகம் வரைக்கும் அந்த கவுண்டர் வழியாக நடந்து தான் வரணும். திரும்ப கோயிலுக்குள்ளார நடந்து போய் தான் தரிசனம் பார்க்கணுங்க. அந்த அளவுக்கு கூட தான் வரணும். துணைக்கு இவங்க உங்களுக்கு கூட யாரும் வரலன்னா கூட அவங்க சேவகர்கள் கூட அவங்க இருப்பாங்க. அவங்க கூட உங்களை அழைச்சிட்டு போவாங்க. துணைக்கு ஆள் வந்தால் பரவாயில்ல, வரலன்னா அவங்களே உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அங்கே உள்ளே போய் நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வரலாம். அது வரைக்கும் ரொம்ப தள்ளு முள்ளு இல்லாமல் நிதானமாக சாமி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அந்த கருடாழ்வார் மண்டபம் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஜெயன் விஜயன் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதோட சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். இது ரெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும் டைம் இதுக்கு. காலையில் கிளம்பி போயிட்டு சாயந்தரம் திரும்பி வரதுக்கான அருமையான வாய்ப்பு உள்ள சேவை இது. நீங்கள் உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே இருந்ததுன்னா உங்கள் கூட இன்னொருத்தவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மூன்று சேவைகளுமே இருபத்தி மூணாம் தேதி ஓப்பன் ஆகுதுங்க. ஒரே நாளில் மூணு சேவைகள் ஓப்பன் ஆகுது. இது மட்டும்தான். வாய்ப்பு இருக்கவங்க இதை உபயோகப்படுத்திக்கிட்டு பெருமாளை போய் ஏப்ரல் மாதத்தில் தரிசனம் பாருங்கள். அதுக்கு அடுத்தது முந்நூறு சிறப்பு தரிசனமும் அக்காமடேஷன் இருக்குது. அது தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.